வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற வேண்டுமா? முதலில் முந்துபவர்களுக்கே முன்னுரிமை. வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற பயனாளிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்பு. தமிழக அரசின் வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாமக்கல் ஆட்சியர் உமா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், படித்து முடித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து எவ்வித வேலைவாய்ப்பும் கிடைக்காமல் 5 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு மாதம் உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ரூபாய் 200, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 300, +2 தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதம் ரூபாய் 400 மற்றும் பட்டதாரிகளுக்கு ரூபாய் 600 வீதம் 3 ஆண்டுகளுக்கு மற்றும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை இனி வரும் காலங்களில் மாதம் ஒன்றுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ரூபாய் 600, +2 தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 750 மற்றும் பட்டதாரிகளுக்கு ரூபாய் 1000 வீதம் 10 ஆண்டுகளுக்கு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை மாதந்தோறும் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தற்போது 1/7/2024 முதல் 30/9/2024 வரையிலான காலாண்டிற்கு மேற்கண்ட கல்வி தகுதிகளை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் பதிவு செய்து 5 ஆண்டு முடிவுற்ற பதிவுதாரர்களுக்கு மேலும் இம்மையத்தில் பதிவு செய்து ஒரு வருட முடிவுற்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் தகுதியானவர்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் 45 வயதுக்கு மிகாமலும் மற்றவர்கள் 40 வயதிற்கு மிகாமலும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுதாரர் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000க்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான வரம்பு இல்லை. மனுதாரர் அரசு அல்லது தனியார் நிறுவனங்களின் வாயிலாக எந்த விதமான நிதி உதவித் தொகையும் பெறுபவராக இருத்தல் கூடாது. மனுதாரர் தினசரி கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் மாணவ மாணவியராக இருத்தல் கூடாது. இந்த நிபந்தனை அஞ்சல் வழி கல்வி கற்கும் மனுதாரர்களுக்கு பொருந்தாது. தகுதியுடையவர்கள் உடனடியாக மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்திற்கு அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் அடையாள அட்டை ஆகியவற்றுடன் நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். மேலும் tnvelaivaaippu.gov.in என்ற வெப்சைட்டில் விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தில் 7ஆம் பக்கத்தில் VAO மற்றும் RI ஆகியோரிடம் கையொப்பம் பெற வேண்டும். சுய உறுதிமொழி ஆவணம் ஆண்டுதோறும் கொடுப்பவர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக உதவித்தொகை 3 ஆண்டுகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கும் வழங்கப்படும். இதுவரை சுய உறுதிமொழி ஆவணம் கொடுக்காத நபர்கள் உடனடியாக நாமக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையத்தில் உரிய படிவத்தை சுய உறுதிமொழி ஆவணத்தினை சமர்ப்பிக்க வேண்டும் என கலெக்டர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.